இப்போ பாருங்க, நம்ம கிராமம் விவசாய கிராமம். இந்த வருஷம் இந்த பருவம் வந்து நல்ல மழை, இரவு நடுவில் நல்ல மழை. இந்த பாருங்களே, எங்கும் அப்படியே கடலை, நிலக்கடலைங்க. அது நிலக்கடலை செடி பாருங்க, நல்லா ஈரத்தினால ஈரம் பாருங்க நிறையா இருக்கணும். நல்ல ஈரம்னால நிலக்கடலை செடி வந்து மானாவாரி. இந்த மானாவாரி தாங்க. மழை பெஞ்சா விவசாயம் இங்கே. நல்லா பாருங்கள், எங்கும் நல்ல பச்சை பச்சேல்னு இருக்குது பாருங்கள். நீங்கள் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் பச்சை பச்சேல்னு இருக்கும். நல்லா கடலை நீங்கள் நல்லா மண்ணெல்லாம் வெட்டி அணைச்சிருக்காங்க. கொத்தி விடுறோன்னு சொல்லுவாங்கல்ல, கொத்தி விடுறது, கொத்தி விட்டு மண்ணெல்லாம் அணைச்சிருக்காங்க. அதில் நல்லா செடி எங்குமே பசுமையாக இருக்குது. நல்லா மழை தொடர்ந்து பெஞ்சதுனால நல்லா செடிகளும் நல்லா பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. ரொம்ப ஓவியமாக இருக்குங்க. இது விவசாயம் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், பேராசிரியர் பெருமக்கள், கற்பிக்கக்கூடிய ஆசான்கள், நீங்கள் எல்லோரும் இதை வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு மாணவ செல்வங்கள் புரிந்துணர்வை ஏற்படுத்திக்கிறோன்னு சொல்லி கேட்டுக்கிறேங்க. பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க கடலை செடி. வணக்கம் அனைவருக்கும், நன்றி, வாழ்த்துக்கள். அன்புடன் கா. கந்தசாமி, பாடலாசிரியர். நன்றி கலந்த வணக்கங்கள். ம்.